ஆவியானவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வல்ல செயல்களை செய்பவரே உமக்கு நன்றி. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த முதல் சாமத்தில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி, கர்த்தருடைய அன்பு வெளிப்படும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஆண்டவரே, இதை உணர்கிற, இதை ஏற்றுக்கொள்ளுகிற ஆண்டவரே, இது எனக்குத்தான் என்கிற பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் இந்த ஆண்டவரே ஃபோன் வழியாக பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர்னால ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, தேசமெங்கும் உம்முடைய நற்செய்தி அறிவியுங்கள், சத்தியத்தை போதிங்கள், அப்பொழுது ஜனங்கள் கர்த்தரோடு கூட வருவார்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் தாம் இந்த நாளிலே சங்கீதம் என்கிற வசனம் அதிகாரம் எழுபத்தி ஒன்று வசனமோ ஒன்றிலிருந்து வாசிப்போம். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு பொழுதும் வெட்கமடையாதபடி செய்யும், நான் ஒரு பொழுதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கையெல்லாம் நீர் மாத்திரம்தான்ப்பா. என்னுடைய நம்பிக்கையெல்லாம் உம்முடைய விருப்பத்தை செய்வது தான். இந்த பூமியில வாழக்கூடிய ஒரு வாழ்வு, அதை நீங்க இருந்து உம்முடைய சித்தத்தை செய்வது தான், உம்முடைய பிரசன்னத்தை செய்வது தான், உம்முடைய வார்த்தைகளை சொல்லுவது தான். உம்மை நம்பி இருக்கிறேன்ப்பா, நான் ஒரு பொழுதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆண்டவரே, ஒரு பொழுதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஒரு பொழுதும் நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது, நிந்தைக்குள்ள போயிடக்கூடாது, அவமானத்துக்குள்ள போயிடக்கூடாது. ஏசப்பா, உம்மை நான் நம்பி இருக்கிறேன்ப்பா. உங்க நம்பிக்கை தான் என் வாழ்வு, உங்க நம்பிக்கை தான் என்னுடைய பரலோகம், உங்க நம்பிக்கை தான் என்னுடைய ஜீவன், உங்க நம்பிக்கை தான் என் மரணம், உங்க நம்பிக்கை தான் என்னுடைய எல்லாமே என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபொழுதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறார். அடுத்த வசனம், உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும், உம்முடைய செவி எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும் என்று சொல்லுகிறார். உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவித்தருளும், உம்முடைய நீதி என்னை நடத்தட்டும், உம்முடைய நீதி நிமித்தம் என்னை தாங்கட்டும், என்னை உயர்த்தட்டும், என்னை மேன்மைப்படுத்தட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னை காத்தருளும்பா, என்னை பாதுகாத்தருளும்பா. ஆண்டவரே, உம்முடைய செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். ஆண்டவரே, நான் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு உங்க செவிகள் கேட்கப்படுவதாக, உங்க செவிகள் கேட்கப்படுவதாக, உங்க செவிகளை கேட்டு ஆண்டவரே அந்த வசனத்துக்கு பதிலை கொடுப்பீராக என்று சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுது தேவனே, இந்த இந்த உலகத்தின் சந்ததிக்கும் உம்முடைய வல்லமையை வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தை நான் அறிவிக்கும் அளவும் உமது இந்த வயதும் தரை நரை மயிர் உள்ள வரைக்கும் என்னை கைவிடீராக என்று சொல்லுகிறார். ராஜா, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் உம்மை சார்ந்து இருக்கிறேன். இந்த பூமியில என்னை கைவிட்டுறாதீங்க, இந்த பூமியில என்னை தள்ளிடாதீங்க, இந்த பூமியில என்னை ஒதுக்கிடாதீங்க, இந்த பூமியில எந்த மனுஷ கையில விட்டுறாதீங்க என்று அந்த இடத்துல சொல்லுகிறார். என் முடி நரைத்து போனாலும் ஆண்டவரே, என் ஆயுசுகள் ஆண்டவரே வரும்பொழுதும் கூட நான் பலனற்றவனாய் இருக்கக்கூடாது, நான் பலவீனமாய் இருக்கக்கூடாது. ஆண்டவரே, என்னை உம்முடைய பலத்தினாலே இடைக்கட்டும், உம்முடைய பலத்தினால் என்னை நடத்துவீர் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவனே, என் வாய் உமது துதியினாலும் ஆ நாள்தோறும் உம்முடைய மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக, உம்முடைய துதி என் நாவில நிறைந்திருப்பதாக. எந்த நேரத்திலும் கர்த்தர் கர்த்தர் என்று சொல்லி அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று நான் பார்க்கிறோம், கேட்கிறோம். அதே மாதிரி கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி எழுபத்தி ஒன்று ஐந்து மீண்டுமாய் அதிலே ஆறு எட்டு வாசித்தோம். இதோ கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறேன். நான் கர்ப்பத்தில் உருபவித்தது முதல் மாலை ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என் எடுத்தவர் நீரே. உம்மை நான் எப்பொழுதும் துதிப்பேன், உம்மை நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்று சொல்லி வசனத்தில் பார்க்கிறோம். எங்க நல்ல தகப்பனே, இது அந்த வசனத்தை தந்திருக்கிறேன். சிறு வயதிலிருந்தே என்னை காப்பாற்றி வந்திருக்கிறேன், கைவிடாமல் இருந்திருக்கிறேன். எத்தனையோ பாவத்திலிருந்தும் எத்தனையோ நெருக்கத்திலிருந்தும் எத்தனையோ சூழ்நிலையிலிருந்தும் கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறீர், விடுவித்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிறேன்ப்பா, வெக்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளும். எந்த நேரத்தில் உம்முடைய சார்ந்திருக்க எனக்கு உதவிச்சு ஜெபிக்கிறோம், ஜெபிப்போம். மற்றும் காத்து வழி நடத்தின கர்த்தருக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்கிறவர், இந்த வார்த்தைகளை கேட்கிறவர் ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பும், உம்முடைய மகத்துவத்துக்குள்ள நிரப்பும்படி ஜெபிக்கிறப்பா. ஆளுகை செய்யும், அற்புதம் செய்யும், ஆசீர்வதி பலப்படுத்தும். இரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவோட பரிசுத்த நாமத்தினாலே உம்முடைய கரத்தில் நான் அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.